இந்த மாசமா இருக்க பொண்ணுங்க எல்லாம் பார்த்தா, மாசமா இல்லாம ரொம்ப நாள் குழந்தை இல்லாதவங்கள பார்த்தா பயப்படுறது. ஒரே வீட்ல இருந்தாலும் கூட மாசமா இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்ல கூட பயப்படுறது. 3 மாசம் 4 மாசம் வரைக்கும் மறைச்சு அதுக்கப்புறம் சொல்லுவாங்க. குழந்தை வந்து இனிமே அபார்ஷன் ஆகாது எந்த நிலைமையிலயுங்கிற ஸ்டேஜுக்கு வளர்ந்து வந்ததுக்கு அப்புறம் சொல்லுவாங்க. இன்னொரு விஷயம், இந்த மாசமா இருக்கிறவங்க குழந்தை இல்லாதவங்கள பார்த்தா வயித்த மறைக்கிறது. இந்த குழந்தைக்கு பேர் சூட்டு விழாவுக்கு, குழந்தை பிறப்புக்கெல்லாம் கூப்பிடுறதே கிடையாது. ஏங்க அவ்வளவு பயம்? சாதாரண ஒரு மனுஷி கண்ணு பார்த்து அப்படி எரிச்சிரும் பொசிக்கிறோம்னா இங்க நிறைய விஷயத்த பண்ணலாமே. ஒரு குழந்தை இல்லாதவங்கள பார்த்து இந்த மாசமா இருக்கிறவங்க, மாசமா இருக்கிற பெண்களோட அம்மாக்கள் இந்த மாதிரி சொல்லி தராங்க. ஆனா அது நமக்கு நடக்கும் போது எவ்வளவு வலிக்கும். இதை ஏன் சொல்றேன்னா, இது என்னோட சொந்த அனுபவம். ஏன்னா எனக்கு ரொம்ப வருஷம் குழந்தை இல்ல. என்ன நிறைய பேர் இந்த மாதிரி சீட் பண்ணிருக்காங்க, ஒதுக்கி இருக்காங்க, என்ன பார்த்து வயித்த மறைச்சிருக்காங்க. மாசமா இருக்கிற விஷயத்தையே என்கிட்ட சொன்னா நான் பொசிக்கிறேன்னு என்கிட்ட இருந்து மறைச்சிருக்காங்க. குழந்தை இல்லாத நாங்க நமக்கு இல்லாட்டி அவங்களுக்கு நல்லபடியா டெலிவரி ஆகணும், குழந்தை பிறக்கணும் அப்படின்னு தான் நினைப்போமே தவிர, ஐயோ நமக்கு இல்ல அவளுக்கு இருக்கே அழிஞ்சிரணும், களைஞ்சிரணும் அப்படின்லாம் வேண்ட மாட்டோம். ஒருவேளை கண்ணாடி முகம் தான் காட்டும், உங்க கேரக்டர் அப்படியா இருக்கும்னு நினைக்கிறேன். நாங்கெல்லாம் அப்படி இல்லைங்க.